புனிதர்களின் அடிச்சுவட்டில் November பதினேழு ஹங்கேரி நாட்டு புனித எலிசபெத் அரசி, பிறரன்பு பணி செய்பவர்களின் பாதுகாவலர், புனித பிரான்சிஸ்குவின் மூன்றாம் சபையினரின் பாதுகாவலர். ஆயிரத்து இருநூற்று ஏழாம் ஆண்டு ஹங்கேரி நாட்டு அரசரின் மகளாக பிறந்த புனித எலிசபெத்து தனது பதினான்காவது வயதில் ஜெர்மனியில் உள்ள தியூரிங்கன் என்ற சிற்றரசின் மன்னர் லூயிஸ் என்பவரின் மனைவியானார். இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தனர். இவர் அரசியாக இருந்தாலும் துறவியாகவே வாழ்ந்தார். ஏழை எளியவர் மேல் மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். தனக்குரிய நகைகளை பொருட்களை விற்று ஏழைகளுக்கு உணவளித்தார். அவர் தங்கியிருந்த கோட்டையிலேயே ஏழை நோயாளிகளுக்காக மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். ஒருமுறை போதிய படுக்கை இல்லாததால் ஒரு தொழு நோயாளியை தன் கணவரின் படுக்கையிலே வைத்து பராமரித்தார். அவர் கணவர் வந்து பார்த்தபோது அந்த நோயாளி சிலுவையில் அறையுண்ட நம் ஆண்டவரைப் போல தோன்றினாராம். அவருடைய கணவர் லூயிஸ் சிலுவை போரில் பங்கேற்கச் சென்றபோது அகால மரணமடைந்தார். அவரது மரணத்திற்கு பிறகு இவர் தன் சொத்துக்களை ஏழை எளியவருக்கு செலவிடுவதை பொறுத்து கொள்ள முடியாத இவருடைய உறவினர்கள் இவரை கோட்டையிலிருந்தும் அரண்மனையிலிருந்தும் வெளியேற்றினர். ஆயினும் இவர் மனம் கலங்கவில்லை. தொடர்ந்து ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வந்தார். அவருடைய இருபத்தி நான்காவது வயதில் வியாதியினால் பீடிக்கப்பட்டு ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இறந்த நான்கு வருடங்களிலேயே ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு புனிதராக அறிவிக்கப்பட்டார். அவருடைய வாழ்வு குறுகியது, ஆனால் அவரின் பணிகள் மலைப்புக்குரியன. ஹங்கேரி நாட்டு புனித எலிசபெத்தம்மாளே, எங்களுக்காக இறைவனிடம் மன்றாடும். ஆமென்.